Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர், எழுத்தாளர் உங்கள் உமாபதி தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ஜீவா.
தேர்தல் பிரச்சாரங்களில் இந்த இந்த முறை நடைபெறுவதில் வெறுப்பு பேச்சு, அது ஒரு பதினேழாயிரம் கம்ப்ளைண்ட்டு தேர்தல் கமிஷனுக்கு போயிருக்கு. அதை கேட்டால் ராகுல் காந்தி தான் வெறுப்பு பேச்சு பேசுனாங்கன்னு இன்னொரு கம்ப்ளைண்ட்டு பிஜேபியும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கு. அது இருக்குது, எப்போ நடவடிக்கை எடுப்பாங்கன்னு தெரியல. அது அமெரிக்கா, ஜெர்மனி உட்பட எல்லாம் கேட்டாச்சு, இருந்தாலும் நடவடிக்கை எடுப்பாங்களான்னு தெரியல. அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. ஆனால் மோடி அவர்களுடைய பேச்சு வந்து ரொம்ப தெளிவாக, நான் முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு தரமாட்டேன், முஸ்லீம்களுக்கு ரிசர்வேஷனை என் உயிரோடு இருக்கிறது நடக்க மாட்டேன்னு அது ஒரு சபதம் மாதிரி சொல்கிறாரு. பெரும்பாலும் அரசியல் தலைவர்கள் இப்போ நான் இந்த தெலுங்கானா மாநிலத்துக்காக உயிரை விடுவேன், இந்த அருந்ததிய மக்களுக்கான உள்ளீட்டு ஒதுக்கீடு கொடுத்தது என் கடைசி காலத்தில் மன நிம்மதியாக இருந்ததுன்னாரு கலைஞர். பெரும்பாலும் இப்படி தானே சொல்லுவாங்க, இந்த தமிழுக்காக, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக, தலித் மக்களுக்காக சேவை செய்வதே என் கடமை.
அப்படி சொல்கிறவன் திராவிட இயக்கத்திலேயோ தமிழ் இயக்கத்திலேயோ தான் இருந்திருப்பான்.
ஆமாம்.
அப்போ நீங்கள் இல்லைங்கும் போதே முடிவு பண்ணி இவங்க இப்படி தான் பேசுவாங்க அப்படின்ட்டு. அந்த வகையில் தான்.
அப்போ அவர் என்ன முஸ்லீம்களை இந்திய குடியுரிமை இல்லைங்கிற, இந்தியனே கிடையாதுங்கிறாரு.
அதாவது முதல்ல இவங்க சொன்னது கரெக்டாக இருக்கா? அப்போ முதல்ல இவங்கெல்லாம் சொன்னாங்க இல்லை, அது பாரதிய ஜனதா கட்சி எந்த சிறுபான்மையருக்கு எதிரானதல்ல, பாரதிய ஜனதா கட்சி வந்து முஸ்லீம்களுக்கு எதிரானதல்ல, நீங்கள் வாக்களிங்க, நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க அப்படி இப்படின்னு முதல்ல சொன்னாங்க. முதல்ல அஞ்சு வருஷத்தில் சொல்லி தெரிஞ்சாங்க. ரெண்டாவதாக ஜெயித்த உடனே என்ன பண்ணால், உங்கள் ஓட்டே வேணான்னு பெங்களூரில் போய் சொன்னாங்க. கர்நாடகாவில் என்ன சொன்னாங்கன்னா, இஸ்லாமியர்கள் நீங்கள் ஓட்டே போட வேணாயா, உங்கள் ஓட்டை யார் யா கேட்டால் நீங்கள் போடவே வேண்டாம், நீ அவனுக்கு போடணும்னு நினைக்கிற போட்டுக்க அப்படின்னு சொன்ன சொல்லிட்டு பெரும்பான்மையர் ஓட்டு போடுவாங்க, அவங்ககிட்ட வேணான்ட்டாங்க, அவங்கள எதுக்குறாங்க அப்படின்றனால இவர்கள்லாம் போடுவாங்கன்னு சொல்லி மரண தோல்வி அடைஞ்சாங்க இதில் சட்டப்பேரவை தேர்தலில் கர்நாடகாவில். இப்போ மோடி என்ன பண்ணுறாருன்னா, மோடிக்கு வேறு வழியே இல்லை. நம்ம என்ன செஞ்சோன்ற சொல்கிறதுக்கும் ஒன்றும் கிடையாது, செஞ்சதும் ஒன்றும் கிடையாது. நாலு மங்குனிகளை கூட அமைச்சர்களாக வச்சுக்கிட்டு, நிர்மலா மாதிரி ஆட்களை, அடிமைகளை, கொத்தடிமைகளை வச்சுக்கிட்டு நம்ம சொல்கிறத மட்டும் செய்கிற மாதிரியான ஆட்களை வைத்துக்கொண்டு ஆட்சி நடத்தி கொண்டிருந்தாங்க. இப்போ வெளியே சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. இப்போ நிர்மலாலாம் எங்கே பார்த்தீங்களா, பத்து நாள் ஆளுங்க நிர்மலா கொண்டு போய் பிரச்சாரம் பண்ண விடுங்க எங்கேயாவது. ஸோ கர்நாடகாவில் ஓட்டு ம ஒரு இல்லை, கர்நாடகாவில் பண்ணாலும் ஏன் இருக்கிற ஓட்டு பிடிங்கிட்டு போகணும்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
கர்நாடகாவில் பண்ணலாமே அவங்க, கர்நாடகாவில் இருந்தாலும் செலக்ட் பண்ணாங்க. தமிழ்நாட்டுக்கும் வரல அவங்க.
தமிழ்நாட்டுக்கு ஒன்று ரெண்டு இடத்துல போலி பிரச்சாரம், பொய் பிரச்சாரம் இது இங்கே இங்கே கடலூரில் ஒரு இந்த கார்த்தியாயினி ஏதோ டாக்டர் பயங்கரமாக பேசிகிட்டு இருந்துச்சு.
கோவையில் ரோட் ஷோவில் இது பண்ணாங்க.
அது அதனால் அங்கே தோற்றுரும் டோட்டலாக. ஸோ அந்த மாதிரியான ஒரு நிலைமையில இருக்குது. இப்போ மோடிக்கு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்றதுனால என்ன பண்ணுறாருன்னா, முஸ்லீம்களை எதிர்ப்பு எதிர்ப்புன்னு சொன்னால் தான் மெஜாரிட்டியை ஓட்டு போடுவான்னு ஒரு லாஜிக்கில் இருக்காங்க.
நார்த்தில்
ராமர் கோயில் கட்டினா நமக்கு ஃபுல் ஓட்டு வந்துடும், நம்ம நாற்பது வருஷம் ஆண்டரலாம் அப்படின்னு ஒரு பொய் கணக்கு போட்டாங்க, திருட்டு கணக்கு போட்டாங்க. அது முதல்ல போங்கா போச்சு ராமர் கோயில், ரைட்டா? இப்போ வந்து முஸ்லீம்களுக்கு எதிராக பேச்சுக்களை பேசினா அங்கே உள்ள வடக்கன்ஸ் இந்துக்கள் இருக்காங்களா, அவன் வந்து நமக்கு வளைச்சு குத்திடுவான் அப்படின்ற பேரில் தான் இப்போ எவனா சொல்லியிருப்பாங்க. இவங்களே சர்வே டீம் அந்த டீம்லாம் வச்சுருப்பாங்க, நீங்கள் இதை விட்டுருங்க அதை கையில் எடுங்க, அதை விட்டுருங்க இதை கையில் எடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ரெண்டாவது வந்து மோடி மோடி கா இதமாக சொல்லியிருந்தார், மோடி கா சர்க்கார் கேரண்டி கேரண்டின்னு உன் கேரண்டி இந்த பிரீத்தி மிக்சி கேரண்டி மாதிரி தான்.
ம் கேரண்டி ஆமாம், பிரீத்திக்கு நான் கேரண்டி.
இங்கே பிரீத்திக்கு யாரா கேரண்டி அப்படின்ற மாதிரி உனக்கு யார் கேரண்டி அப்படின்னு ஒருத்தி வருவா, பிரீத்திக்கு நான் கேரண்டி அப்படின்னா உனக்கு யார் கேரண்டி கொடுக்குறதுன்ற ஒரு கேள்வி இருக்குது. இதை தான் மோடிக்கு நீங்கள் வச்சுப்பாங்க. இந்த குக்கருக்கு நீ கேரண்டி, உனக்கு யார் கேரண்டின்ற மாதிரி நீ முதல்ல அடுத்து நீயே பதவியில் இருப்பியா இருக்க மாட்டியான்னு தெரியாது அப்படின்ற மாதிரி மோடிஜி வந்து அடுத்த முறை பிரதமராக இருக்க மாட்டாருன்னு நம்ம ஒரு வருஷமாக சொல்லிக்கிட்டே இருக்கோம். அதை இப்போ தான் பல பத்திரிகையாளர்கள் எடுத்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க, இருக்க மாட்டார் போல், தூக்கிடுவாங்க போல் அப்படின்னு. ஒரு வருஷத்துக்கு ஆமாம் போட்டிருக்கான், மோடி இருக்க மாட்டார், பிரதமராக வரமாட்டார்னு மோடி பீக்கில் இருக்கிறப்பே நம்ம போட்டிருக்கோம்.
நம்ம ஒன் இயருக்கு முன்னாடி வீடியோ போட்டோம். ஒன்று ஒன்னே வருஷம் ஆச்சு.
அதுதான் இப்பயும் நடக்க போகுது. இப்போ வந்து தேய்ந்து தேய்ந்து கழுதை தேய்ஞ்சு கட்டெரும்பு ஆச்சுன்ற மாதிரி என்ன ஆச்சுன்னா டோட்டலாக வட இந்தியாலையும் பிடுங்கிட்டு போயிருன்ற மாதிரியான நிலை வந்தவுடனே குஜராத்லேயும் பிரச்சனை, மத்திய பிரதேசத்துலேயும் பிரச்சனை, ராஜஸ்தான்லேயும் பிரச்சனை, யூபிலேயும் பிரச்சனை. யூபியில் கூட்டணி வலுவாயிருச்சு. அதாவது காங்கிரஸ் வந்து கடந்த காலத்தில் இந்த அளவுக்கு கம்மியான தொகுதியில் போட்டி போட்டதே கிடையாது. மொத்தமே நாடு முழுவதும் முந்நூற்றி இருபது தொகுதியில் தான் போட்டி போடுது காங்கிரஸ். நானூற்றி எழுபது, நானூற்றி இருபது, நானூற்றி நாற்பதுன்னு போட்டி போட்டுக்கிட்டு இருந்த காங்கிரஸ் முந்நூற்றி இருபது இடத்துல தான் போட்டி போடுது. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க இது பண்ணிட்டாங்க. அதில் வந்து நூற்றி எழுபத்தி ஐந்து இடம் இரநூறு இடம் வந்தால் போதும், மித்த கூட்டணி கட்சிகள் வந்துடும் அப்படின்ற ஒரு நிலையில தான் முதல்ல இறங்குனாங்க. ஆனால் போக போக அவர்களுக்கு எல்லாமே வலு சேர்க்கும் விதமாக கர்நாடகா அவர்களுக்கு சாதகமாகுது, தமிழ்நாடு எப்போவுமே நாற்பதுக்கு நாற்பது போயிடுது, கேரளாவில் இருபது வந்துடுது, அவர்கள் கர்நாடகா இருபது, ஆமாம் அவர்கள் ஒரு இருபத்தஞ்சி சீட்டு இப்படின்னு வந்து வந்து இப்போ போ போட்டிருக்க கணக்கு பார்த்தீங்கன்னா இது போக நார்த் பெல்ட்டில் பிடுங்கிட்டு போச்சுனாலே இங்கே யூபியில் பிடுங்கிட்டு போக போகுது.
பஞ்சாப் ஆம் ஆத்மி காங்கிரஸ் சாதகம்.
அதற்கு வலுவான எப்போவுமே காங்கிரஸ் வந்து மேதாவித்தனத்தை காட்டும் யூபியில், நான் தான் என் தலைமையில் தான் கூட்டணி. இதனால தான் பல முறை துரத்தி விட்டாங்க. இந்த முறை ராகுல் அதை புரிந்து கொண்டு இவர் அகிலேஷ் யாதவ்கிட்ட கூட்டணி போட்டு அவர்கள் கொடுக்கக்கூடிய ஐந்து இடங்களோ ஆறு இடங்களோ கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு நீங்கள் ஜெயித்தாலும் பரவாயில்ல, நான் ஜெயித்தாலும் பரவாயில்ல, நம்ம கூட்டணி ஜெயிக்கணுன்றதுக்காக இறங்குனது ஒரு பெரிய ராஜதந்திரம். அந்த வகையில் வந்து காங்கிரஸ் எத்தனை இடங்களை ஜெயிக்கிறதோ இல்லையோ, இந்த கூட்டணி காங்கிரஸுக்கு பதினெட்டு சதவீதம் வரைக்கும் வாக்கு சதவீதம் இருந்தது, பதினெட்டு இருபத்தி ரெண்டு வரைக்கும் இருந்தது. கழுதை தேஞ்சு கட்டுற மாதிரி போன எலெக்ஷனில் ஏழு புள்ளி எட்டு சதவீதம் தான் வாக்குகள் வந்திருக்கு. இப்போ இந்த வருஷம் வந்து இந்த கூட்டணி அந்த எஃபெக்ட்லாம் சேர்த்தா ஒரு பத்து பன்னெண்டு பர்சன்ட் வரும்.
அகிலேஷ் யாதவுக்கு ஒரு கடந்த முறை இருக்கிறதுலே கம்மியான அளவிலான வாக்கு சதவீதம் தான் அவங்க எடுத்தாங்க. பத்தொம்போது சதவீதம் எடுத்து ஐந்து இடங்களில் வெற்றி பெற்றாங்க. இந்த முறை அந்த பத்தொம்போதுன்றது ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாக மாறுவதற்கும், இந்த காங்கிரஸோட வாக்கு வங்கி ஏழுலேருந்து பத்து பதினொன்றா மாறுறதுக்கும் இந்த ரெண்டும் சேர்த்தவனால நாற்பது
காங்கிரஸுக்கு பத்து பர்சன்ட் வருமா? காங்கிரஸுக்கு
ஏழு ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் இருக்குது. இப்போ போன எலெக்ஷன் ரொம்ப கேவலமாக அவர்கள் தோத்தப்பயே ஏழு ஏழு சதவீதம் வாக்கு இல்லை, ஏழு சதவீதம்.
இப்போ ஓரளவு செல்வாக்கு வந்திருக்கு.
இப்போ ஒரு மூணு சதவீதம் ரைஸ் ஆச்சுனாலும் மூ பத்து பதினோரு சதவீதம் வந்துடும்.
பத்து
அவர்கள் ஒரு இருபது சதவீதம் தானா முப்பத்தஞ்சு சதவீதம் வந்தால் அங்கே கிட்டத்தட்ட நாற்பது இடங்களை பிடிக்க முடியும். இங்கே முப்பத்தைந்துலேருந்து நாற்பது இடங்களை உத்தரப்பிரதேசில் அவர்கள் பிடிக்க முடியும். அப்படி பிடிச்சிட்டா பிஜேபி காலி.
ம்
இதுதான் இப்போ தற்போதைய அங்கே உள்ள நிலை. அதனால் என்னென்னா அந்த இப்போ எங்கெங்கெல்லாம் அந்த கவு பெல்ட் இருக்குது, எங்கெங்கெல்லாம் முஸ்லீம் விரோத, ஏன்னா அந்த குஜராத்து, ராஜஸ்தானு இங்கெல்லாம் வந்து இஸ்லாமிய விரோத போக்கு இருக்குது. ஏன்னா அதை பிரித்து தான் பாகிஸ்தான் அறுத்து கொடுத்தது. ஸோ அதனால் அங்கே போய் முஸ்லீம் விட மாட்டேன், முஸ்லீம் வளர விட மாட்டேன், அவனுக்கு வந்து இது கொடுக்க மாட்டேன், சலுகைகள் கொடுக்க மாட்டேன், என் உயிர் இருக்க வரைக்கும். என்ன உனக்கு என்ன உயிர் இருந்தா என்ன இல்லைன்னா என்ன, நீ என்ன?
ம் இல்லை, ஒரு அரசியல்வாதி இப்படி பேசலாமா? ஒரு என் உயிரை கொடுத்தாவது இப்போ திராவிட நாட்டை உயிரை கொடுத்து மீட்பேன், என் பணத்து மேலே தான் நீங்கள் வந்து என் கட்சியை அழிக்க முடியும், இப்படி பேசுகிறவங்கள நான் பார்த்துருக்கோம் தலைவர்களை. ஆனால் முதல் முறையாக என் உயிரை கொடு
ஆனால் ஆளும் கட்சியில் பிரதமராக ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சி கொடுக்க இரண்டு ம வருடங்கள் இருந்தால் அப்போ உன்னை நான் உன்னை நம்பி எப்படி இந்த நாட்டில் இந்த மைனாரிட்டி மக்கள் வாழ முடியும்?
ஒரு குறிப்பிட்ட மதத்தை
ஒரு பிரதமர், ஒரு அமைச்சர் கூட பேசுகிறது தப்பு, ஒரு எம்எல்ஏவோ எம்பியோ பேசிட்டாங்கன்னா பேசுகிறதே தப்பு.
மக்கள் பிரதிநிதிகள் பேசுறதே தப்பு.
இதில் வந்து ஒரு பிரதமரே வந்து என் உயிரை கொடுத்து கூட இவங்களை வர விட மாட்டேன் அப்படின்னா நாளைக்கு ஆட்சியை கொடுத்தால் இது ஓப்பனாக நீ வந்து இது சர்வதேச அளவில் எப்படி போகும் அப்படின்னா, நீ தானே சொல்லியிருக்க, நீயே ஓப்பனாக டிக்ளேர் பண்ணுற முஸ்லீம்களை நான் விடமாட்டேன் அப்படின்னு.
ஆனால் அவர்கள் எப்படி இதை சொல்கிறாங்க? ம்
அப்போ முஸ்லீமோட எதிரின்றதை நீ கன்ஃபார்ம் பண்ணுற. அப்போ ஓன் நீ ஆளக்கூடிய நாட்டில் அவன் எப்படி வாழுவான்? அப்போ நீ வந்து ஜினோசைட் பண்ண பார்க்குறியா? அதையும் பண்ண தானே செய்வ நீ. ஏன்னா உன் உயிர் இருக்கிற வரைக்கும் இதை தரமாட்டேன்ற. அப்படி தர்ற மாதிரியான சூழ்நிலை வருதுன்னா அதை ஆட்டையை களைச்சி விடுவதற்கு நீ எது வேண்டு பண்ணாலும் செய்வா இல்லையா அப்படின்னா சர்வதேச சமூகம் இதை பார்க்கும். ஸோ இது அவங்களுக்கு மைனஸ் தான்.
இப்போ இது வந்து ஒரு புலம்பல் பதற்றம்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு பிரதமர் பேசக்கூடாத வார்த்தை, மதத்தை பயன்படுத்தி பேசுகிறாரு, மதத்தை அழிப்புங்கிறாங்க. ஸோ அவருக்கு ஒரு இப்போ கவு பெல்ட்டு இந்தி பெல்ட்டிலே நம்ம அடி வாங்குறோங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் தாக்கத்து ரிப்போர்ட் போயிருக்கும்.
ஆமாம், வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு.
ம் அதனால தான்
வந்ததுக்கப்புறம் தான் இந்த இந்த மாற்றங்களும் இந்த பேச்சுக்களும் இப்போ புதுசாக வர தொடங்கியிருக்கு.
குஜராத் அவருக்கு முழுசாக கை கொடுக்குமா பிஜேபிக்கு?
அது இந்த டைம் வந்து அதுலேயும் சந்தேகமாக தான் இருக்குது.
ம்
பெரிய அளவு வாக்குகள் சரியும், எதிர்க்கட்சிகள் ஆட்சியை பிடிக்கிறதோ இல்லையா, அடுத்த சட்டப்பேரவை தேர்தலில் குஜராத்தில் பிஜேபி இருக்காதுன்றதுக்கு அச்சாரமாக இப்போவே அதை ஆரம்பிச்சிருச்சு.
அவர் என்ன சொல்கிறாங்க, இப்போ ராஜ்பூத் அது இதுன்னு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குல்ல, அதை ஈடுகட்ட தான் இந்து பெருமிதமும் அந்த முஸ்லீம்களை தாக்குறதும் இதெல்லாம் கேட்டால் ராஜ்பூத் சத்திரியர்கள் அப்பா என்ன இருந்தாலும் நம்ம கட்சி இந்து அப்படிங்கிற உணர்வுக்கு வந்துருவாங்கக்காக கையில் எடுக்கிறதா சொல்கிறாங்க.
எவனும் வரமாட்டான். நீ செய்த துரோகங்களையும் செய்த டுபாகூர் வேலைகளையும் எங்களை அவமானப்படுத்தியதையும் அவமானப்படுத்தியவரோடு சேர்ந்து சுற்றியதையும் ராஜபுத்துகள் மறக்க மாட்டார்கள்.
ம் ம்
அதே மாதிரி ராஜபுத்துகளுக்கு நீங்கள் சலுகை காட்டுறதையும் வந்து இன்னும் ஒரு பிரிவினர் யூபியில்.
ம்.
நீங்கள் இங்கே இவனை தூக்கி விடணும்னு நினச்சிங்கன்னா அங்கே அங்கே ட்ரௌசர் கலண்டுரும் யூபியில்.
ம். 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 ம்.
அங்கே அவனை தூக்கி விடணும்னு நினச்சா இங்கே உனக்கு ஆப்பாயிரும்.
பெரிய சிக்கல் தான் அவங்களுக்கு.
இப்போ அப்படி தான் சிக்கல் இருக்குது. ராஜ்புத்துகளுக்கும்
ம்.
இன்னும் சில இனத்தவர்களுக்கும் ஆகாது. சத்திரியர்கள்லேயே இன்னும் பிரிவினர் இருக்காங்க. அப்போ இவர்கள் மன்னராக கொண்டாடக்கூடிய ஒருத்தர் அவர்கள் இனத்தில் பிறந்தவராக அவர் காட்டுறாரு. அந்த கல்லூரியே அந்த சிலையை வந்து யாருன்னா உத்தரப்பிரதேச முதலமைச்சர் போய் திறந்து வச்சுருக்காரு. அது வந்து போன வருஷம் பெரிய பிரச்சனையாகி நீங்கள் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும், லட்சக்கணக்கான பேர் பேரணி போனாங்க.
ம். ம்.
நீ எப்படி வந்து இந்த மன்னரை வந்து அவர்கள் குலத்தில் பிறந்தவர் என்று சொல்லலாம் அப்படின்னு இவங்க சொல்ல, அவங்க எங்கள் குலத்தில் தான் அவர் பிறந்தார் அப்படின்னு சொல்லி ஒரு ஊர்வலம், ரெண்டு பேரும் மாறி மாறி
ஓ, எங்க குலத்துல பிறக்கக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி அவன் ஈகோ டச் ஆகுறான். ம்.
இப்போ இந்த பிரச்சனையை திருப்பி ஊதி விட்டாங்க. போன வருஷம் எலெக்ஷன்லாம் ஒன்றும் இல்லாதனால எதுவும் நடக்காமல் இருந்துச்சு. இப்போ எலெக்ஷன் டயத்தில் இதை ஊதி விட்டதுனால இந்த பிரிவினர் வந்து ராஜ்புத்துகளும் பிற சத்திரியர்களும் கொந்தளிக்கிறான்.
ம்.
இப்போ இதுதான் அவர்களுக்குரிய போட்டி பயப்படு. இந்த வடிவேல் நடந்து வரும்போது ரெண்டு பேர் கூடயே வருவாங்க பாருங்க.
ஆமா ஆமா.
ஒரு அண்ணனை நீ பண்ணி இவன் வடிவேலுக்கு பாடி கார்டாக ரெண்டு பேர் இருப்பாங்க. இவ்வளோ நாள் எங்கடா இருந்தீங்க அப்படின்னு சொல்லிகிட்டே வரும்போது அவங்க ரெண்டு பேர்களை போடுற சண்டையில் அண்ணனை இப்போ செருப்பா செ உன்னை செருப்பால் அடி பண்ணிட்டான், உன்னை தான் செருப்பு இல்லைன்னு அண்ணன் செருப்பை கழட்டி அடி பண்ணிட்டான், அண்ணன் கொடுத்துருவானாடா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சேர்ந்து செருப்பை கழட்டி வடிவேல் அடிச்சு விட்டாங்க.
அண்ணன் கொடுத்துருவானா அவன்?
இந்த கதை தான் இப்போ செருப்பை கழட்டி அடி வாங்குறது பாஜக. இப்போ இவங்களை தூண்டி விட்டதும் அவங்க தான் ஒரு காலத்தில், இவங்களை தூண்டி விட்டதும் அவங்க தான். இப்போ அந்த ரெண்டு பேர் என்ன பண்ணால் அண்ணனை இப்போ செருப்பால் அடிக்கிறேன் பாடுறான்னு சொல்லி என்ன பண்ணாங்க, ரெண்டு பேரும் செருப்பை கழட்டி இப்போ பிஜேபி அடிக்கிறாங்க.
இவங்க உருவாக்கின சத்திரிய இந்து பெருமிதங்கள் எல்லாம்
எல்லாம் சேர்ந்து ரெண்டு பேரும் சேர்ந்து என்னடா சொன்ன, அவன் பெரிய ஆளா, அவனேடா பெரிய ஆளுன்னு சொல்கிறான்னு, அப்போ இவன் பெரிய ஆளா அப்படின்னு சொல்கிறாப்ப அப்படின்னப்ப அடி வாங்குறது.
மாறி மாறி ரெண்டு சத்திரியர்கள்ட்ட அடி வாங்குறாங்க.
உடனே முஸ்லீம் மேலே பாயிறாங்க. முஸ்லீம் போனால் இவங்க ரெண்டு பேரும் ஒன்றுமே ஆயிடுவாங்க அப்படின்னு.
டேய் அவன் தாண்டா நம்ம எதிரி, வா வா வா, அவன அவன் அடி போடு.
வா வா அண்ணா அதெல்லாம் கிடையாது, முதல்ல இதுக்கு பதில் சொல்லுன்றாங்க. நீ எதுக்கு அவன்கிட்ட செருப்பை கழட்டி கொடுத்த, அதுக்கு முதல்ல பதில் சொல்கிறான், அப்புறம் முஸ்லீம் பிரச்சனையை பார்த்துக்கலான்ட்டு அவங்க இறங்குறாங்க. இந்த கலவரத்தில் வந்து இந்த டுபாக்கூர் வேலையில் டோட்டலாக பிடிங்கிட்டு போயிடும்.
அந்த படேல் சமூகம்லாம் பிஜேபி பக்கம் தான் இருக்கா? ஏன்னா அந்த ஹர்திக் படேல்னு ஒரு ஆள் வந்து பெரிய கலவரம்
அவனை செக்ஸ் கேஸில் மாட்டி விட்டு அவனை உள்ளே ஒழிச்சு கட்டிட்டாங்க. அதனால் குஜராத்தில் கீழே அதிகாரத்தில் அவங்க இருக்காங்க, டெல்லியிலே அவங்க இருக்கும்போது அவங்கள எதிர்த்து ஒன்றுமே செய்ய முடியாது. அவங்கள முதல்ல அங்கே குஜராத்தில் வீழ்த்தினா மட்டும்தான் இதில் ஒட்டுமொத்தமாக வீழ்த்த முடியும் அப்படின்றது. அடுத்த முறை வந்து சட்டசபை தேர்தலில் அவங்க வரமாட்டாங்க. ஆம் ஆத்மி ஆட்சிக்கு வரப்போகுது, குஜராத்தில் வரப்போகுது.
குஜராத்லயே.
ஏன்னா அவங்க சரியான எதிர்கட்சிகளும் சரியான ஆட்களும் இல்லாமல் தவிச்சு கொண்டிருக்காங்க. சரியான ஆள் இறங்குனா அடுத்த நிமிஷமே அடுத்த எலெக்ஷன்லேயே பிஜேபி சரிந்து விடும்.
ம். ஆமா, அந்த அளவுக்கு வளர்ந்துட்டு வருது குஜராத்லயே.
வளர்ந்துட்டு வருதுன்றதுக்காக தானே உள்ளே பிடிச்சி போட்டிருக்காங்க எலெக்ஷன் டயத்தில்.
மோடி வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலை உள்ளே பிடிச்சி போட்டதுக்கு காரணம் என்ன?
ஆனால் இப்போ கோர்ட்டே கெஜ்ரிவால் இவ்வளோ காலம் வந்து அவர் ஜாமீன் மனுவை இழுத்தடிச்ச கோர்ட்டு இப்போ கொஞ்சம் சாதகமாக பேசுது. ஏன் எலெக்ஷன் டயத்தில் அவர் அரெஸ்ட் பண்ணியிருக்கீங்களாம் கேட்குது.
கோர்ட்டு சாதகமாக பேசுனா அவனுக்கு எதிராக தீர்ப்பு கொடுக்க போகுதுன்னு அர்த்தம். அப்படி தான் நிறையா தீர்ப்பில் வந்திருக்கும். அதாவது என்னென்னா, அதெல்லாம் கோர்ட்டு கேட்குறதெல்லாம் சும்மா ஐவாஸ் தான், அது சும்மா ஒரு பேருக்கு கேட்டு வைக்கிறது தான்.
ம்
எப்படி நீ பிடிச்சான்னு அது தெரியாதா? கோர்ட் நீதிமன்றம் தெரியாதா? அப்போ ஜாமீனில் விடணும்ல, தவறு செய்தா, தவறாக கைது செய்திருக்கிறார்கள், தவறான நேரத்தில் கைது செய்திருக்கிறார்கள், எந்த ஆதாரமும் இல்லை, ஆவணங்களையும் சப்மிட் பண்ணல, உடனே அவரை வெளியே விடுன்னு கோர்ட்டு சொல்லணும்.
ம் ஆனால் அதை கொடுக்காது.
அது இதெல்லாம் ஒரு சும்மா ஒரு இதுதான், பம்மாத்து வேலை தான்
ம் ஆனால் மக்கள் மத்தியில் செல்வாக்கு ஏறுது கெஜ்ரிவாலுக்கு, குஜராத்லேயும் டெல்லியிலையும்.
இருக்குது. அதனால தான் இப்போ இறங்கி அடித்து குஜராத்தில் காலி பண்ணுவாங்க. அதுக்கு பயந்து தான் உள்ளத்துக்கு போட்டுருவாங்க, பிரச்சாரம் பண்ணக்கூடாதுன்றக்காக. இப்போ பிரச்சாரம் பண்ணக்கூடாதுன்னு உள்ளே போட்டால் உடனே ஓட்டு மைனஸ் ஆயிருமா? எப்படி ஆப் அடிக்கிறாங்கன்னு பாருங்கள். பஞ்சாப்லேயே ஹரியானாலாம், ஹரியானாலேயும் பிடிங்கிட்டு போயிடுவங்களுக்கு, பஞ்சாபில் டோட்டலாக அவுட்டு.
ம் இது எல்லாமே இந்தி பெல்ட்டு, இந்தி பெல்ட்லேயே அடி வாங்குது, கவு பெல்ட்லேயே அடி வாங்குது.
ஆமாம், ஹிந்தி பெல்ட்டு. ஆமாம்,
ம் ம்
போது இதுதான் இப்போதைக்கு பிரச்சனை.
ம் ஆனால் மோடி பேசும்போது முஸ்லீம்களுக்கு எதிராங்கிற மாதிரி அதை கொண்டு போகல. அவங்க எப்படி டாக்டிக்ஸாக பேசுகிறாங்கன்னா, ஒரு இந்து பிற்படுத்தப்பட்டோர் பட்டியல் சமூகத்தினர் கிடைக்க வேண்டிய உரிமைகளை எல்லாம் அந்த காங்கிரஸ் கட்சி எடுத்து முஸ்லீம்கள்ட்ட கொடுத்துருதுங்கிறார். இது எப்படி நம்ம ரிசர்வேஷனாக அவங்களுக்கு கொடுக்குறாங்கிற மாதிரி இது இந்துக்கள் மத்தியில் ஒரு ப்ரோக் ஆகாதா?
அதெல்லாம் ரிசர்வேஷனை பற்றி இவங்களுக்கு எதுவுமே தெரியாது. இப்போ சராசரி மனிதர்களுக்கு அதை பற்றி தெரியாது. என்ன ரிசர்வேஷன் இருக்குது, எங்கே
மோடியே ரிசர்வேஷனுக்கு எதிராக தான் பேசினார், சாதி வாரி இடஒதுக்கீடு கூடாதுனாரு. இப்போ திடீர்னு வந்து இந்து ரிசர்வேஷனை முஸ்லீம் கொடுக்குறாங்கிறார்.
ஆமாம் கூட அதான் மோடியோட திருட்டுத்தனம் முளமாரித்தனம் பூரா எல்லாருக்குமே தெரியும். அது இந்த தேர்தலில் தெரியும்.
ம் அப்போ எந்த இந்துவும் இவரோட பேச்சில் இதாக மாட்டாங்க. ம் ம்
வடக்கன்ஸே இப்போ மாறிக்கிட்டு
முஸ்லீம் எதிர்ப்பு காட்டி ஏமாற்ற முடியாது. ம் ம்
வடக்கன்ஸே இப்போ மாறிக்கிட்டு இருக்கான்.
ம்
அதுதான் இப்போ அவர்களுக்கு பிரச்சனை. வைத்தறிச்சல்ல என்னென்னமோ பேசுகிறாங்க அப்படின்னு போயிட்டுருக்கு. நிச்சயமாக இந்த தேர்தலோட இவர்களுக்கு முடிவு காலம் முடிஞ்சு போச்சு.
கண்டிப்பாக அவருடைய அந்த மத வெறுப்பு பேச்சு அப்படிங்கிறது வந்து பெரிய அளவில் எடுபடாது. கவு பெல்ட்லேயே காலியாகிறாங்க, இந்தி பெல்ட்டில், உத்தரப்பிரதேசத்தில், குஜராத்தில் எல்லாத்துலேயும் அவங்க செட்பேக் ஆக போகுது அப்படிங்கிற விஷயத்தையும் அதுக்கான அரசியல் காரணிகளையும் ரொம்ப விரிவாக மக்களுக்கு எடுத்து வச்சுருக்கீங்க. மிக்க நன்றி.
வணக்கம்.